இயற்கையாகவே ஹீமோகுளோபினை அதிகரிக்க உதவும் 10 பழங்கள். மாதுளைகள். மாதுளையில் இரும்புச்சத்து, வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. வாழைப்பழங்கள். வாழைப்பழத்தில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது மற்றும் வைட்டமின் B6 உள்ளது. இது ஹீமோகுளோபின் உற்பத்தியில் பங்கு வகிக்கிறது. ஆப்பிள்கள். ஆப்பிள்கள் இரும்பு மற்றும் வைட்டமின் சி ஆகியவற்றின் நல்ல மூலமாகும். இவை இரண்டும் ஆரோக்கியமான ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்க முக்கியம். ஸ்ட்ராபெர்ரிகள். ஸ்ட்ராபெர்ரிகள் வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்த மற்றொரு பழமாகும். இது இரும்பு உறிஞ்சுதல் மற்றும் ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு உதவுகிறது. கிவி. கிவியில் வைட்டமின் சி நிரம்பியுள்ளது மற்றும் சில இரும்புச்சத்தும் உள்ளது. இது ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க நன்மை பயக்கும். ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது இரும்புச் சத்தை உடல் சிறப்பாக உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இது ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. தர்பூசணி. தர்பூசணியில் இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது மற்றும் லைகோபீன் உள்ளது. இது இரத்த ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. சர்க்கரை பாதாமி, ஆப்ரிகாட். பாதாமி பழங்கள் இரும்பு மற்றும் வைட்டமின் சி ஆகியவற்றின் நல்ல மூலமாகும். இவை இரண்டும் ஆரோக்கியமான ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்க முக்கியம். அத்திப்பழம். அத்திப்பழத்தில் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் B6 மற்றும் தாமிரம் போன்ற பிற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் ஹீமோகுளோபின் உற்பத்தியை ஆதரிக்கின்றன. திராட்சை. திராட்சையில் இரும்பு மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன, அவை ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு உதவும்.